இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: கடவுளோடு ஒப்புரவாகுவோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 6 மற்றும் 16 முதல் 18 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். யூதர்கள் மூவகை அறச்செயல்களை கடைபிடித்தன. தர்மம் செய்தல், இறைவேண்டல், நோன்பு இருத்தல். இவற்றை செயல்படுத்துவதில் அவர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டின. யூத மதத்திற்கே இச்செயல்கள் தனிப்பெருமை தந்தன. ஆனால் காலப்போக்கிலே இவை வெறுமனே மக்களின் நன்மதிப்பை பெறுவதற்காக செய்யப்பட்டு தம் உள்ளார்ந்த தன்மையை இழந்துவிட்டன. ஆகவே இவற்றை விமர்சனம் செய்து மக்கள் வெளிவேடத்தை அகற்றவும் இந்த அறச்செயல்களின் உள்தன்மையை வலியுறுத்தவும் முயற்சி செய்கிறார். வெளி ஆடம்பரமின்றி செய்யும் தர்மத்திற்கு தான் பலன் உண்டு என்பதையும் முக மலர்ச்சியுடன் மேற்கொள்ளும் நோன்பைத்தான் கடவுள் ஏற்பார் என்றும் இயேசு அறிவுரை தருகிறார். நோன்பு ஒரு பாவ பரிகார முயற்சி. அது வெளிவேடம் என்னும் பகட்டிற்கு இரையாகிவிடக்கூடாது என்பதில் இயேசு உறுதியாக இருக்கிறார். இறைவேண்டலை பொறுத்தவரையில் யூத மரபில் இருந்த பல்வேறு ஜெபங்களையும் நன்கு அறிந்தவர் இயேசு. அவற்றினால் ஏற்படும் இறை மனித உறவையும் அவர் அறிந்தவர். ஆனால் மக்களின் நன்மதிப்பை பெறும் நோக்கத்துடன் சில ஜெபங்களில் ஈடுபடுவோர் அவல நிலை இயேசு கண்டிக்கிறார். இறை மனித உறவை ஆழப்படுத்தும் நோக்கத்துடன் எழுப்பப்படும் ஜெபங்களில் மிகுதியான சொற்கள் தேவையில்லை என்று இயேசு வலியுறுத்துகிறார். பின் தமக்கே உரிய பாணியிலே ஜெபத்திற்கு இருக்க வேண்டிய அடிப்படை பண்புகளை கொண்டதோ இறைவேண்டலை இயேசுவே கற்பிக்கிறார். இயேசு கற்றுத்தந்த இறைவேண்டலில் இறைவனை தந்தையே என அழைத்த பின் 7 விண்ணப்பங்கள் இடம்பெறுகின்றன. இதில் நாம் ஒரு முழுமையை காண்கின்றோம்.
அன்பார்ந்தவர்களே, இன்று சாம்பல் புதன், தவக்காலத்தின் தொடக்க நாள். நம் நெற்றியில் சாம்பல் பூசப்பட்டு நாம் மண்ணுக்குரியவர்கள் என நினைவூட்டப்படும் நாள். சாம்பல் ஒன்றுமில்லாமையின் அடையாளம். இந்த நோன்பின் நாளிலே நம்மை நாமே சீர்தூக்கி பார்க்க திரு அவை அழைக்கின்றது. இந்த அருளின் காலத்தை கடவுளின் கொடையாகவும் அவரின் பேரக்கத்தின் பரிசாகவும் ஏற்றுக்கொள்வோம். கிறிஸ்தின் பாடுகளை நம் கண்முன் வைத்து நம் பாவங்களுக்கு மன்னிப்பையும் பரிகாரத்தையும் செய்ய முயற்சிப்போம். அதற்கு நம்மை தகுதியாக்கி கொள்ள நாம் மூன்று பண்புகளை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். கடவுளோடு ஒப்புரவாக வேண்டும். ஒன்று, ஜெபித்தல். நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவை வளர்த்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். இன்று முதல் 40 நாள் நாம் ஜெபத்திலும் வழிபாட்டிலும் ஈடுபட்டு இருப்பது, இறை திருவுளத்தை உணர்ந்து செயல்படுவது, துன்பத்தில் துணிவை பெறுவது, பிரச்சனைகளில் தெளிவை பெறுவதும், சோதனைகளில் மன உறுதியோடு செயல்படவும் வழிகாட்டுவது. இரண்டாவது, நோன்பிருத்தல். நமக்குள் உள்ள உறவை சீர்தூக்கி பார்த்து சரியாக செயல்பட வைப்பது. தனது நிறை குறைகளை கண்டு நிறைகளை ஏற்கவும் குறைகளை அகற்றி வாழவும் துணை செய்கின்றது. பிறரது துன்பங்களை கண்டுகொள்ள உதவுகிறது. பாவச் செயல்களிலிருந்து திருந்தி வாழவும் இறைவனது மன்னிப்பை நிறைவாக பெறவும் உதவுகின்றது. மூன்றாவது, தர்மம் செய்தல். நமக்கும் பிறருக்கும் உள்ள உறவை வளர்த்து கொள்ளவும் ஏழை எளியவர்களுக்கு தாராளமாக தியாகமாக உதவி செய்யவும் தூண்டுகிறது. நாம் பிறர் அன்பில் நிறைவாக வாழ்ந்திட நம்மை அழைக்கின்றது. நாமே வறியவரை தேடிச் சென்று உதவி செய்ய அழைப்பு தருகிறது. இவை அனைத்தையும் விளம்பரப்படுத்திக் கொள்ளாமல், பிற காண செய்யாமல், தன்னை அன்பு செய்ய போல பிறரை அன்பு செய்யவும், எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனை அன்பு செய்யவும் இத்தவக்காலத்தினை நமதாக்குவோம். கிறிஸ்தவ ஆன்மீகத்தின் சாரத்தை இன்றைய நற்செய்தி வாசகம் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. கிறிஸ்தவம் என்பது பக்தியோடு நின்று விடுவது கிடையாது, மாறாக செயல்பாடுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஜபம், தவம் மற்றும் தர்மம் என்கிற இந்த மூன்றையும் இணைத்து புரட்சிகரமான ஆன்மீகத்தை தருவதுதான் கிறிஸ்தவ ஆன்மீகம். இந்த உலகத்தில் கொடுக்கிறவர்கள் அனைவருமே எதையாவது எதிர்பார்த்துதான் கொடுக்கிறார்கள். பிள்ளைகள் முதல் பெற்றோர் வரை இத்தகைய மனநிலை தான் நீடித்து வருகிறது. எப்போது எதிர்பார்க்காமல் கொடுக்கக்கூடிய மனநிலை வருகிறதோ அப்போதுதான் கடவுளின் ஆசி நமக்கு நிறைவாக கிடைக்கும். நோன்பு இருத்தல், இறைவேண்டலில் ஈடுபடுதல், தர்மம் செய்தல் ஆகியவை தலை சிறந்த அறச்செயல்களாக கருதப்பட்டன. இயேசு இச்செயல்களின் மதிப்பையோ தேவையோ சிறப்பையோ மறுத்து கூறவில்லை. அறச்செயல்களின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்ற அதே நேரத்தில் நாம் அச்செயல்களை செய்து பிறரது பாராட்டுதலையும் புகழ்ச்சியும் எதிர்பார்க்கின்ற மனநிலை கொண்டிருப்பது சரியல்ல என உணர்த்துகிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது இறைவேண்டல் இறை திருவுளத்தை உணர்ந்து பொது நலத்திற்காக உழைக்கும் மனநிலை கொண்டதாக அமைந்துள்ளதா? கைமாறு கருதாமல் பிறரன்பு பணிகளை செய்கின்றேனா? எனது நோன்பு தவறுகளை உணர்ந்து திருந்தவும் துன்புறும் மனிதத்தை கண்டுகொண்டு உதவவும் தூண்டுகின்றதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறைவேண்டல் வழியாக உமது திருவுளத்தை உணர்ந்து பொது நலனுக்காக உழைக்கவும், கைமாறு கருதாமல் பிற அன்பு பணிகளை ஆர்வமாக செய்யவும், நோன்பினால் தவறுகளை உணர்ந்து திருந்தவும், துன்புறும் மானிடத்திற்கு தாராளமாக உதவவும் வரம் தாரும். ஆமீன்.